நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என்னுயிரே.
இந்த சாரியில நீ ரொம்ப அழகா இருக்கட்டி.
எனக்கு ஒன்றும் தேவையில்லை, கேட்டீங்களா?
நிஜமா தாட்டி சொல்லுதேன், நீ ரொம்ப அழகா இருக்க தெரியுமா?
அதான் சொன்னேன்ல, எனக்கு ஒன்றும் தேவையில்லை.
சரி டி, உன்னை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது.
என் பக்கத்தில் வந்துடக்கூடாது சொல்லிட்டேன்.
சரி சரி, கிளம்பிட்டியா என்ன?
நான் உங்கள் மேலே கோவமாக இருக்கேன், அது எதுக்கு நீங்கள் கேட்குறியா? நான் உங்கள் கூடலாம் வரமாட்டேன், கேட்டீங்களா?
சரிங்க மேடம். என்ன வெட்டு வெட்டுதா இவெல்லாம் கட்டிக்கிட்டு நான் எப்படிதான் குடும்பம் நடத்த போறேனோ தெரியல.
என்ன திட்டுதியலோ?
இல்லையே, இப்ப எதுக்கிட்டே முறைச்சுக்கிட்டு நிக்க? வருஷ கிளம்பு, நேரம் ஆகுதுல.
எங்களுக்கு தெரியும், நான் வரமாட்டேன், கேட்டீங்களா?
சோப்பா கண்ணை கட்டுதே. எட்டி வாட்டி, எல்லாரும் கிளம்பி போயிட்டாவ தெரியுமா?
போயிட்டாவளா?
நீ தான் அம்மா கிட்ட சொன்னியாமே,
என்ன சொன்னேன்?
தலைவலிக்கு படுக்க போறேன்னு சொல்லிட்டு தான் போனையாமே.
ஆமா.
அதான் என்ன விட்டுட்டு போனாவ. எல்லாரும் முன்னாடியே போயிட்டாவ தெரியுமா?
மாமியாரே,
இப்ப நீ வர்றியா என்ன?
நான் வரமாட்டேன்.
சோப்பா இதெல்லாம் சரிப்பட்டு வராது. ஏட்டி இப்ப நீ வரலேன்னு வச்சுக்க, அப்படியே வந்து உன்னை தூக்கிட்டு போயிருவேன் பாத்துக்க. இப்போ நீ வாரியா இல்லனா?
ஆ இல்லை இல்லை, நான் வாரேன். என்ன சிப்பு?
ஒண்ணும் இல்ல டி, போலாமா?
ம்
இன்னும் கொஞ்சம் அப்படி தள்ளி போய் உட்காந்துருக்க கூடாது. எப்படி வாரான்னு பாரு.
கோறாங்க. ஆ ஆத்தி,
என்ன டீ அப்படி பாக்குத?
ஆ நான் ஒன்றும் பார்க்கலையே.
என்ன எதுவுமே பேச மாட்டேங்க? நம்மளாச்சும் பேசுவோம். ஏட்டி சுக்கி,
என்ன?
கொழுப்படுத்தவ அதை திரும்பி திரும்பி கேட்கலான்னு பாத்தியா? ஏட்டி
அதே என்னன்னு கேட்கல. என்ன வேணும்?
இங்க வாயே.
மாட்டேன். நான் தான் உங்கள் மேலே கோவமா இருக்கேன்ல, நான் பக்கத்தில் வந்துடக்கூடாது சொல்லிட்டேன்.
சரி டி, ஒரே நிமிஷம் இங்க வாயே.
அங்கேருந்து சொல்லுங்க, எனக்கு காது நல்லா கேட்கும். கேட்டீங்களா?
உசுறு. ஏட்டி என்ன பார்த்தா உனக்கு பாவமா இல்ல?
இல்லை, கொஞ்சம் ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டுவீங்களா?
இப்ப மட்டும் நீங்க வரல மவளே, இப்படியே தான் டீ உட்காந்து வண்டி ஓட்டுவேன்.
என்ன ஏசுதியலோ? இல்லை கேட்கேன், மிரட்டி பார்க்குறீங்களோ?
எனக்கு என்ன வந்தது? நான் இப்படித்தான் உட்காந்துருப்பேன்.
ஆத்தி பார்த்து பார்த்து.
நீ என்ன சொன்னாலும் நடக்காது டி.
ஆத்தி பயபுல நம்மளை எங்க கடைக்கு கூட்டிட்டு போதோ இல்லையோ, பரலோகம் அனுப்பிடும் போலையே. போதுமா? ரோட்டை பார்த்து ஓட்டுங்க. நேரம் ஆயிட்டுல.
ஆமா ஆமா, மூஞ்சி எதுக்கு அங்கிட்டு வச்சிருக்கவ?
ஏன் மூஞ்சி நான் இங்கே திருப்பி வச்சிருக்கேன், உங்களுக்கு என்ன வந்தது?
பாத கத்தி.
கொன்று போட்டுருவேன் பார்த்துக்கங்க.
நீ ஒண்ணு குடு பாப்போம்.
தொலைச்சிருவேன் தொலைச்சி. குரங்கு.
எருமை மாடை விட்டுட்டு பாத்தியா?
ஆ எருமை மாடு. முழுவ ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டலை நான் இறங்கிடுவேன் பார்த்துக்கங்க.
சாரி டி, ஏன் கத்துத? ஆலாக்கி என் செல்லம்.
எனக்கு ஒன்றும் தேவையில்லை, கேட்டீங்களா?
ஏட்டி சுக்கி போற வழியில ஏதாவது சாப்பிட்டு போலாமா?
முடியாது.
அது சரி, உன்னை கேட்டா நீ இப்படித்தானே சொல்லுவ.
அதான் உங்களுக்கு அந்த ராணி இருக்காளே, பரவ என்ன, அவளை கூட்டிட்டு போக வேண்டியதானே?
இப்ப எதுக்குட்டி அவளை இழுக்கிற?
ஓ கோவம் வந்துட்டோ?
எது எதுக்கெல்லாம் முடிச்சு போடுதா? ஏட்டி அப்படி இல்ல, நான் என்ன சொல்ல வரேனா?
நீங்கள் ஒன்றும் சொல்ல வேணாம், கேட்டீங்களா? வண்டியை ரோட்டை பார்த்து ஓட்டுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு போலுக்கு.
ஆமா ஆமா, ரொம்ப. இவாதான் வந்து பார்த்தா.
ஆமாம்,
என்ன ஆமா, போடி அந்த பக்கம்.
நீங்கள் தானே கூட்டியா? இப்போ என்ன ஏசுதியலோ? வண்டியை நிப்பாட்டுங்க.
எதுக்குட்டி?
அதான் என்ன திட்டுதியல, நான் நடந்து போகிறேன்.
அச்சோ வேணாம் வேணாம், நான் சும்மா சொன்னேன் பாத்தியா. நீ நடந்தா எனக்கு கால் வலிக்கும் டி.
போதும் போதும்,
ஏட்டி சுக்கி, உனக்கு சாரி நான் செலக்ட் பண்ணட்டுமா?
ஒன்றும் தேவையில்லை, எங்களுக்கு எடுத்துக்க தெரியும்.
ஏட்டி இப்படியே பேசுத? நான் தான் உனக்கு சாரி செலக்ட் பண்ணுவேன்.
நான் வாங்கிக்கிட மாட்டேன்.
அதையும் பார்க்கலாம்.
ஆ சரி.
அதான பார்த்தேன், உடனே திருப்பிக்கிடுவா. அப்படியே முட்டக்கணி.
யோ ரோட்டை பார்த்து ஓட்டியா?
யோவா
என்ன ஏதாவது பேசுனியா என் வாயில இன்னும் வார்த்தை வரும்.
தேவையில்லை. சிரிச்சியோ?
ஆ இல்லையே.
கண்ணே என் முன்னே கடலும் துள்ளாது, பெண்ணே நான் தூண்டில் போட்டால் வெந்நீரும் தப்பா. உள்ளங்கை தேனே கள்வன் நான் தானே, கள்வனை கொள்ளை கொண்டு.
என்னண்ணே ஒரு வழி சமாதானம் ஆயிட்டாங்களா?
எங்கடா கார்ல வரும்போதே என்ன ஒரு வழி பண்ணிட்டாளே.
ஆத்தி பாதா படுத்திட்டாங்களோ?
ஆமாடா சிவா.
அன்னிக்கிட்ட மாட்டிக்கிட்ட அப்படித்தானே?
ஆமா.
இப்ப எங்க இருக்காவ?
வேற எங்க இருப்பா? கீழே இருக்கா. ஆமா சிவா, மலர் எங்க?
அவளும் கீழே தானே நிக்கா.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுடா.
எதுக்கும்னே பிறவு இருக்காதா? மலரும் நீயும் ஒன்று சேர்ந்துட்டியல, அதைத்தான் அண்ணன் சொல்லுவான். நான் ஒன்று சொன்னா பெரிய அண்ணன் கிட்ட சொல்லக்கூடாது.
என்னடா ட்விஸ்ட் வைக்கிற?
ஆமாண்ணே, அன்னிக்காக தான் அவகிட்ட பேசினேன்.
அவ மேல இருக்க கோபம் இன்னும் எனக்கு போகல, கேட்டியலா?
மறுபடியுமா? என்னடா சொல்லுதா? டேய் பாவுண்டா அந்த பொண்ணு.
சும்மா இருங்கண்ணே. எப்படியெல்லாம் நம்மளை அசிங்கப்படுத்திட்டு போனா அவளை போய் நான் எப்படினே ஏத்துக்கிடுவேன். அண்ணனுக்காகவும் அன்னிக்காகவும் தான் பார்க்கேன்.
பிறவு எப்படிடா?
அதானே, அதெல்லாம் சும்மா தூரத்துல இருந்து அண்ணி பார்த்துட்டு இருந்தாவ, அதான் அப்படி நடந்துக்க வேண்டியதாயிட்டு. வேற ஒன்றும் இல்லை. அவளை பார்க்கும்போதெல்லாம் கொன்று போடணும் போல இருக்குது. திடீர்னு எப்படின்னு இந்த மாற்றம்? இத்தனை நாள் ஆயிட்டு இப்போ மட்டும் எப்படி வந்தா?
அதான் அண்ணி போய் கூட்டிட்டு வந்தாங்கல்லடா.
அதான் சாக்குன்னு வந்துட்டாம்னே. அண்ணி சொல்றதை கேட்காம இருக்க முடியல பாத்தீங்களா? அதனாலதான் ஏத்துக்க வேண்டியதாயிட்டு.
டேய் அப்படி சொல்லாதடா.
ஆமாடா சிவாவை பாவம் பார்த்துக்க.
ஏதோ ஒரு சின்ன பொண்ணுடா, தெரியாம பேசிட்டா கேட்டியா?
என் மனசு வலிக்குனே. என் முன்னாடியே உன்னை எப்படி பேசிட்டா அதை எப்படின்னு என்னால மறக்க முடியும்?
டேய் நானே பெருசா எடுத்துக்கல கேட்டியா?
உன்னால முடியும், என்னால முடியாது. அவளை நான் என்னைக்கும் மன்னிக்க மாட்டேன்.
ஆனா எப்படிடா?
அவன் அப்ப மட்டும் சிக்கட்டும்னே, அப்புறமெல்லாம் இருக்குது இவளுக்கு. டேய் வேணாண்டா சிவா, அண்ணனுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடும் பாத்துக்க. தெரியக்கூடாது. அண்ணே அண்ணி இருக்கும்போது நடிக்க வேண்டியதே.
டேய் சிவா,
சுக்கி அண்ணி இவ்வளோ கோவமா இருக்காங்களே, எதுக்குன்னு நினைக்கிய?
டேய் அது அது வந்து
எல்லாம் இவ்வளோ வந்தது. அண்ணி அந்த சண்டைக்கு அப்புறம் தான் அண்ணே கோவமா இருக்காங்க. உன் மேல வெறுப்பு மட்டும் கக்குதாவ.
டேய் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை கேட்டியா? அவளுக்கு நான் ராணி கிட்ட நெருங்கி பழகுறது தப்பா படுதுடா, வேற ஒண்ணும் இல்லை.
அதெல்லாம் இல்லைண்ணே, இவாதான் அவங்க மனசுல நஞ்ச விதைச்சிட்டா.
டேய் அப்படி இல்லடா.
எனக்கு தெரியும்னே.
ஷியோ சிவா, நீ தப்பா புரிஞ்சுட்டு பேசுத.
டேய் அண்ணன் சொல்லுறது சரிதான்டா. அண்ணி ராணிக்கிட்ட பழகுறத பார்த்துட்டாவ. இல்லண்ணே, அண்ணியும் நீயும் எவ்வளோ சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சேன் தெரியுமா? எல்லாம் இவளால. சாரிண்ணே.
சரி விடு. அண்ணன் எங்க?
அண்ணன் இங்கே தான் இருந்தாவ. ஒருவேளை அன்னைக்கு சாரி செலக்ட் பண்றாரோ என்னமோ.
அண்ணனை இப்படி பார்த்து எம்புட்டு நாளாகுது.
ஆமா ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருக்காங்கல்ல.
இதுதான்டா வேணும்.
ஏங்க இங்கே வாங்களேன்.
எதுக்கு டீ?
அட வாங்க.
முடியாது.
டேய் போடா.
என்ன எப்படிலாம் ஏசுனா இப்போ எதுக்கும் டீ என்ன கூப்பிடுத? அதெல்லாம் வர முடியாது, போடி.
இப்போ வரப்போறீங்களா என்ன? எங்க வாங்குங்க.
டேய் போயிட்டு வாடா.
அண்ணே போயிட்டு வானே, ஏதாவது முக்கியமான வேலையா இருக்க போகுது. ஆமா ஆமா, அவ எதுக்கு கூப்பிடுதான்னு எனக்கு மட்டும்தான்டா தெரியும்.
எதுவா இருந்தாலும் பரவாயில்லடா, போ.
வாயா வா, வீட்டில் வச்சு இருக்குது உனக்கு. ஏங்க வாங்குங்க.
வாரண்டி. இப்போ எதுக்கு டீ இங்கே கூட்டிட்டு வந்த?
இதில் எந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குது?
ஏங்க எனக்கு சாரி நீங்களே செலக்ட் பண்ணுங்களேன்.
இதுக்கு தான் கூட்டிட்டு வந்தியாக்கும்.
ஆமாம். என்ன இது?
ஆல்ரெடி நான் உனக்கு கடைக்கு வந்ததுமே எடுத்து வச்சுட்டேன் பார்த்துக்க. நீ எப்படா தனியாக வருவ உன்கிட்ட கொடுக்கலான்னு பார்த்தேன். நீ தான் எந்த நேரமும் அங்கேயே நிக்கிய. பிறகு எப்படி நான் உன்னை கூப்பிட முடியும்?
ஏங்க அழகா இருக்குங்க. ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப காஸ்ட்லியாக தெரியுதே.
அதை எதுக்குட்டி நீ நினைக்க? உனக்கு பிடிச்சிருக்கா?
ஏங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிட்டு.
வேற என்ன வச்சுக்க. பணத்தை பற்றி நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், அதை நான் பார்த்துக்கிடுதேன்.
இல்லைங்க இருந்தாலும்.
உனக்கு பிடிச்சிருக்குல்ல டீ?
ம் ரொம்ப அழகா இருக்கு.
ம்,
எங்க கடை யாராவது பாத்திர போகிறாங்க.
அதெல்லாம் யாரும் வரமாட்டாங்க. பிடிச்சிருக்கா?
ம் ரொம்ப.
ஒரு காதல் களவாணி உசுறு திருடி போனானே, பொய் வீசும் கண்ணால மனச மறைச்சு வச்சானே. முகமோ.